சார், ஒரு வாரம் இந்த தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுது. அது விழிப்புணர்வு ஏற்படுத்த அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்றோம். அந்த அளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டோமா? எதுக்காக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுது சார்?
முக்கியமாக சொல்லப்போனால் தாய்ப்பாலின் மகத்துவத்தை, தாய்ப்பால் முக்கியத்துவத்தை, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. மகத்துவம்னா என்ன, முக்கியத்துவம் ரெண்டும் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம நோக்கம். நம்மளும் இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட 25 இயர்ஸாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சா, அதுக்கு பலன் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது போய் சேர்ந்திருக்கிறது உண்மை, பலன் இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால நம்ம விட்டுறக்கூடாது. ஏன் சொல்றோம்னா, ஏதோ போன வருஷம் பண்ணிட்டோம் அப்படில்லாம தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் வந்து மக்கள்கிட்ட 10-15% ஆகும், 20% ஆகும், 30% ஆகும். ஸோ அதனால தான் நம்ம வந்து விடாமல் அதை கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம
தாய்ப்பால் ஏன் அவசியம் சார்?
தாய்ப்பால் வந்து அவசியங்கிறத விட தாய்ப்பால் இல்லாமல் முடியாது. குழந்தையோட வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எல்லா இனமும் ஆடு, மாடு, பன்னி, குதிரை, மிருகங்கள்லேருந்து மனிதர் வரையும் தாய் வந்து தான் குழந்தைக்கு பால் கொடுங்கிறது இயற்கையோட சட்டம். இயற்கைன்னு நம்ம சொல்லும்போது எல்லாமே நேச்சுரலாகவே பில்ட் பண்ணிடுது.
ம்
ஒரு குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அந்த பால்லேயே இயற்கையாகவே வந்துடுது. அதுக்கு ஈக்குவலாக ஒன்றும் நம்மளால் கொடுக்க முடியாது. ஆகவே ஒவ்வொரு குழந்தையும் அந்த சக்தியை பெறுவதற்கு அதனுடைய பர்த் ரைட், பால் கேட்கறது நம்மளோட கொடுக்கறது இல்லை, குழந்தையோட பர்த் ரைட், அதுக்கு பேச தெரியாது. அதனால் அந்த ரைட்டை நம்ம உணரணும். அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னாக்க அந்த தாய்ப்பால் தான் போய் ஆகணும் அப்படிங்கிறது.
ம் ஓகே. அந்த தாய்ப்பாலில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு சார்?
ஷார்ட்டாக பொதுமக்களுக்கு போய் சேர்த்தாப்புல சொல்லணும்னா அதில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னா எல்லாமே அதில் இருக்கு. என்ன இருக்கு? புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட்டு சரியான விகிதத்தில் இருக்கிறது. இப்போ நம்ம சாப்பிட்றதுல மெயின் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் நம்ம சொல்லுவோம். இதுவும் சரியான விகிதத்தில் இருக்கணும். 1:4 இருக்கணும். இது மாறிச்சுன்னா சரியாக வராது. இது நம்ம என்னதான் கணக்கு பண்ணாமல் இயற்கையில் ஆண்டவன் படைச்ச பிரஸ்ட் ஃபீடிங்கில் எல்லாமே சரியான விகிதத்தில் இருக்கிறது.
ம்
கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டு விகிதத்தில் இருக்கிறது. Requirement vitamins, minerals, trace element, iron, zinc, calcium, magnesium எல்லாமே கரெக்டான அளவில் தேவையான அளவு இருக்குது. நீங்களா கால்குலேட் பண்ணி கொடுக்க முடியாது. ஒரு பிள்ளைக்கு கூட வேண்டிய கம்மி இருக்கலாம். இப்போ தாய்ப்பாலே பார்த்தீங்கன்னா குறை மாதத்து பிரசவத்துக்கான பாலில் உள்ள மினரல் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கூட இருக்கும் அடல்ட்டோட. எல்லாமே இயற்கை நேச்சுரலாகவே மாடிஃபை பண்ணி செய்யப்பட்டது. எல்லா சத்துக்களும் சரியான விகிதத்தில் இருக்கிறது. அதுதான் வந்து தாய்ப்பாலோட முக்கியத்துவமே அதுதான்.
ம்.
எனி அமௌண்ட் ஆஃப் டெக்னாலஜி வந்து அது ஈக்குவலாக உங்களால் பண்ண முடியாது. What is the first vaccine for the child அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு நீ கொடுக்க வேண்டிய முதல் தடுப்பூசி தாய்ப்பால் தான். தாய்ப்பால் இம்யூனோகுளோபுலின், ஆன்டிபாடிஸ் இதெல்லாம் நிறைய இருக்கிறது. ஒரு அம்மா வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னென்ன வியாதி வந்துச்சோ அதுக்கு உள்ள நோய் எதிர்ப்பு தன்மையை டைரக்டாக குழந்தைக்கு கொடுக்குது.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.